இப்போ கடாய் சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த சிறுகிழங்குகளுக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. சிறுகிழங்கு பொரியலுக்கு ஒரு காரத்துக்கு ஒரு மிளகாய், இதில் நாலஞ்சு பல்லு பூண்டு இடித்து எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இதில் நான் சிறுகிழங்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மண் இருக்கும் நம்ம தேய்ச்சி கழுவுனால சிறுகிழங்குல. இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதை அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூனும் கம்மியாக மிளகாய் பொடி. இப்போ கலந்து விடுங்க. இந்த மல்லி மிளகா பொடி போட்டது நமக்கு தெரியக்கூடாதுங்க, அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய அருமையான சிறுகிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சிறுகிழங்கு பொரியலுக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வெங்காயம் நல்லா நிறையா போட்டு செஞ்சு பொரியல் பண்ணிங்கனாக்க ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
யூஸ்ஃபுல்லாக இருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள்.